T.Lobsang Rampa நெற்றிக்கண், the third eye. அத்தியாயம் 9. காட்டு ரோஜா அரணில். அடுத்த நாள் காலை சக்போரிக்கு திரும்புவதற்கான ஏற்பாடுகளை நிதானமாக செய்தோம். பொட்டாலா பயணம் எங்களுக்கு ஒரு நல்ல விடுமுறையாக திகழ்ந்தது. வெளியேறும் முன் மாடிக்கு சென்றேன். தொலைநோக்கி மூலமாக இறுதியாக ஒருமுறை புறநகரை பார்வையிட்டேன். சக்புரியின் மாடியில் ஒரு சிறுவன் படுத்தவாறு படித்துக் கொண்டிருந்தான். அவ்வப்போது முற்றத்திலிருந்த பிக்குகளின் வழுக்கை தலையில் சிறிய கூழாங்கற்களை எறிந்து கொண்டிருந்தான். குழம்பிய பிக்குகளின் பார்வையில் படுவதற்கு முன்பாக அவன் பின்னுக்கு சென்று மறைந்து கொண்டான். கண்ணாடியில் அச்சமயம் குறும்புத்தனமான அவனது புன்சிரிப்பு கூட தெளிவாக தெரிந்தது. இது போன்ற தந்திரங்களை நான் செய்த போதும் தலாய்லாமா பார்த்திருக்க கூடும் என்பதை சந்தேகத்திற்கிடமின்றி உணர்ந்தேன். அது சிறிது மன வருத்தத்தை அளித்தது. இனி அத்தகைய காரியங்களை பொட்டாலாவிற்கு மறைவாயுள்ள பகுதியிலேயே செய்ய வேண்டும் என தீர்மானித்தேன். வெளியேறும் நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. எங்களின் குறுகிய கால விடுமுறை மகிழ்ச்சிகரமாக இருக்க உதவிய லாமாக்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். தலாய் லாமாவின் தனிப்பட்ட காரியதரிசிக்கும் குறிப்பாக சில நல்ல வார்த்தைகளை கூற வேண்டும். இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் அவரது பொறுப்பில்தான் இருந்தது. என்னை அவருக்கு பிடித்திருந்தது. ஏனெனில் கிளம்பும் சமயம் பரிசாக உணவுப் பொருள் ஒன்றை எனக்கு தந்தார். தாமதிக்காமல் அதை தின்று முடித்தேன். பின் இரும்பு மலைக்கு திரும்புவதற்காக ஊக்கத்துடன் படிகளில் கீழ் இறங்கினோம். பாதி தூரம் இறங்கிய போது பெருங்குரலில் கத்துவதும் அழைப்பதுமாகிய குரல்கள் கேட்டன. மேலே ஏறி செல்லும் பிக்குகள் எங்களுக்கு பின்புறமாக சுட்டி காட்டினர். நாங்கள் நின்றோம். மூச்சிறைக்க ஓடி வந்த ஒரு பிக்கு லாமா மெங்கா தொண்டு அவர்களிடம் ஒரு செய்தியை கூறினார். இங்கேயே எனக்காக காத்திரு லோப்சாங், நான் சீக்கிரம் வந்து விடுகிறேன் என்று என்னிடம் தெரிவித்தார் வழிகாட்டி. திரும்பி படிகளின் மேல் ஏறினார். நான் மெதுவாக சுற்றித் திரிந்தேன். அங்கிருந்து தெரிந்த புறநகர் காட்சிகளை ரசித்துக் கொண்டிருந்தேன். எனது முந்தைய வீட்டையும் பார்த்தேன். அதே சிந்தனையாக திரும்பிய போது கிட்டத்தட்ட பின்னால் சாய்ந்து விழுந்திருப்பேன். என் தந்தை என்னை நோக்கி குதிரையில் வந்து கொண்டிருந்தார். நான் அவரை பார்த்த அதே கணத்தில் அவரும் என்னை பார்த்தார். என்னை அடையாளம் தெரிந்து கொண்டதும் கீழ்த்தாடை சிறிது தாழ்ந்தது. ஆனாலும் அவர் என்னை புறக்கணித்து மேலேறி சென்றார். அது எனக்கு சொல்லன்னா மனக்கலக்கத்தை ஏற்படுத்தியது. ஓடிக்கொண்டே இருக்கும் குதிரையில் அவரது பின்புறமிருந்து நான் அப்பா என அழைத்தேன். அவர் அதை காதில் வாங்காமல் உணர்ச்சியற்றவராக போய்கொண்டே இருந்தார். எனது கண்கள் சூடாகி தேகம் நடுங்கியது. பலர் முன்னிலையில் என்னை நானே இழிவுபடுத்திக் கொள்வேனோ என்கிற எண்ணம் தோன்றியது. அதுவும் பொட்டாலாவின் படிகளிலா அவ்வாறு நடக்க வேண்டும்? மிகுந்த பிரயாசைப்பட்டு சுய கட்டுப்பாடுடன் முதுகை நிமிர்த்தி லாசா நகரின் பக்கம் பார்வையை திருப்பினேன். அந்த அளவு சுய கட்டுப்பாடு எனக்கு இருந்ததை அப்போதுதான் உணர்ந்தேன். அரை மணி கழித்து லாமா மிங்யா தொண்டு குதிரையில் வந்தார். வேறொரு குதிரையையும் கொண்டிருப்பார். குதிரையில் ஏறு லோப்சாங் நாம் அவசரமாக சேராவிற்கு போக வேண்டும். மடாதிபதிகளில் ஒருவருக்கு மோசமான விபத்து ஏற்பட்டுள்ளது என்றார் அவர். இரு சேணங்களிலும் பெட்டிகள் கட்டப்பட்டிருந்ததை பார்த்தேன். அவை வழிகாட்டியின் உபகரணங்களாக இருக்க வேண்டும் என ஊகித்தேன். லிங்கோர் சாலையில் படுவேகமாக சென்றோம். எனது முந்தைய வீட்டையும் கடந்தோம். நாங்கள் சென்ற வேகத்தில் யாத்ரிகர்களும் பிச்சைக்காரர்களும் சிதறி நகர்ந்தனர். சேரா மடத்தை சென்றடைய அதிக நேரமாகவில்லை. அங்கு எங்களுக்காக பிக்குகள் காத்திருந்தனர். நாங்கள் குதிரையிலிருந்து குதித்திறங்கி ஆளுக்கு ஒரு பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டோம். முதியவர் ஒருவர் படுத்திருந்த அறைக்கு ஒரு மடாதிபதி எங்களை அழைத்துச் சென்றார். முதியவரின் முகம் ஈயத்தை போன்ற நிறத்தில் இருந்தது. உயிர் சக்தி கிட்டத்தட்ட அணையும் நிலையில் துடித்துக் கொண்டிருந்தது. லாமா மிங்யா தொண்டு கொதிநீர் கேட்டார். அது தயார் நிலையில் இருந்தது. அதில் சில மூலிகைகளை போட்டார். நான் அதை கலக்கி கொண்டிருந்த போது லாமா முதியவரை பரிசோதித்தார். முதியவர் கீழே விழுந்து கபாலத்தில் முறிவு ஏற்பட்டிருந்தது. முறிந்த இடத்தில் சிறு துண்டு எலும்பு மூளையை அழுத்தி கொண்டிருந்தது. மூலிகை நீர் போதுமான அளவு குளிர்ந்ததும் முதியவரின் தலையில் அதை தடவினோம். அதே நீரில் எனது வழிகாட்டி தனது கைகளையும் கழுவி கொண்டார். பெட்டியிலிருந்து ஒரு கூர்மையான கத்தியை எடுத்து முறிவை சுற்றிலுமாக இருந்த சதையை எலும்பு வரையிலும் ஆழமாக பாவடிவில் வெட்டினார். சிறிது ரத்தம் கசிந்தது. அதிக ரத்தம் சிந்துவதை மூலிகைகள் தடுத்தன. வெட்டிய சதையை எலும்பிலிருந்து நீக்கும்படியாக திருப்பி தொங்க விட்டார். மிக மிக கவனமாக லாமா மிங்யா தொண்டு காயமுற்ற பகுதியை பார்வையிட்டார். கபால எலும்பு எந்த இடத்தில் முறிந்துள்ளது என்பதை கண்டறிந்தார். எப்பகுதியில் அழுத்தம் உள்ளது என்பதையும் கவனித்தார். துவக்கத்திலேயே ஒரு கிண்ணத்திலிருந்த கிருமி நாசினி திரவத்தில் பலவித கருவிகளையும் போட்டிருந்தார். அக்கிண்ணத்திலிருந்து இரு வெள்ளி கம்பிகளை எடுத்தார். அவற்றின் ஒரு முனை தட்டையாகவும் ரம்பப்பல் விளிம்புடையதாகவும் இருந்தது. தீவிர அக்கறையுடன் மெல்லிய விளிம்பை முறிந்த எலும்பின் அகலமான இடத்தில் நுழைத்து அழுத்தி பிடித்தார். மற்றொரு கம்பியால் எலும்பை கெட்டியாக பிடித்து கொண்டார். மெல்ல மெல்ல அந்த எலும்பை மேலே தூக்கினார். வழக்கமாக இருக்கும் நிலைக்கு சற்று மேலே உயர்த்தி பிடித்தார். ஒரே கம்பியினால் ஆப்பு வைத்ததை போல பிடித்தபடியே கிண்ணத்தை கொண்டு வா லாப்சாங் என்றார். தேவையானதை எடுத்துக்கொள்ளும்படியாக கிண்ணத்தை அவருக்கு நேராக நீட்டி பிடித்தேன். நுண்ணிய முக்கோண வடிவில் கூர்ந்திருந்த ஒரு சிறிய வெள்ளி துண்டை எடுத்தார். அதை சற்றே உயர்ந்திருந்த முறிவின் ஓரத்திலும் வழக்கமான கபால எலும்பிற்கும் இடையே இருந்த விரிசலில் வைத்து அழுத்தினார். மெல்ல எலும்பிற்கு சிறிது அழுத்தம் கொடுத்தார். சிறிது அது அசைந்ததும் மேலும் கொஞ்சம் அழுத்தம் தந்தார். தற்போது வழக்கமான நிலைக்கு தாழ்ந்தது. அது தானே சேர்ந்துவிடும். வெள்ளி துண்டினால் எந்த கெடுதலும் நேராது என்றார். அப்பகுதியில் மேலும் மூலிகை திரவத்தை தடவி வெட்டி தொங்க விட்டிருந்த சதையை திரும்ப பழைய இடத்திற்கு திருப்பினார். குதிரை வாலிலிருந்து எடுக்கப்பட்ட வேக வைக்கப்பட்டிருந்த ஒரு முடியை கொண்டு வெட்டிய பகுதியை தைத்தார். அறுவை சிகிச்சை செய்த இடத்தில் மூலிகை பசையை தடவி கொதிநீரிலிருந்த துணியால் கட்டு போட்டார். மூளைக்கு அழுத்தம் தந்த எலும்பை தளர்த்தியதால் முதிய மடாதிபதியின் உயிராற்றல் அதிகமாகிக் கொண்டே வந்தது. நிறைய மெத்தைகளை முதுகு பக்கம் அடுக்கி பாதி உட்கார்ந்த நிலையில் இருக்குமாறு செய்தோம். புதிய கொதி திரவத்தில் கருவிகளை போட்டு கழுவினேன். பின் கொதிநீரிலிருந்த துணியினால் கருவிகள் உலரும்படியாக துடைத்தேன். அனைத்து கருவிகளையும் கவனமாக திரும்ப பெட்டியில் அடுக்கினேன். பின் எனது கைகளை கழுவி கொண்டிருந்த போது முதியவரின் கண்கள் சிமிட்டி திறந்தன. குனிந்து அவரை பார்த்தவாறிருந்த லாமா மிங்னா தொண்டுப் அவர்களின் முகத்தை கண்டதும் பலவீனமான புன்னகை ஒன்று அவரிடமிருந்து வெளிப்பட்டது. உங்களால் மட்டுமே என்னை காப்பாற்ற முடியும் என்பது எனக்கு தெரியும். எனவேதான் எண்ணங்களின் மூலமாகவே மலையுச்சிக்கு தகவல் அனுப்பினேன். எனது காரியம் இன்னும் முடியவில்லை. எனவே இந்த உடலை விட்டு செல்ல இன்னும் தயாராகவில்லை என்றார் முதியவர். வழிகாட்டி அவரை ஆழ்ந்து பார்த்து பதிலுரைத்தார். நீங்கள் குணமாகி விடுவீர்கள். சிறிது நாட்கள் அசௌகரியம் இருக்கும். ஓரிரு முறை தலை வலிக்கக்கூடும். அது நின்றதும் நீங்கள் வழக்கம் போல பணியாற்றலாம். தூங்கும் சமயம் ஒரு சில நாட்களுக்கு யாரேனும் அருகே இருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் தலை சாய்த்து படுக்கக்கூடாது. 3 அல்லது 4 நாட்கள் கழிந்ததும் எந்த பயமும் இல்லை. நான் ஜன்னல் அருகே சென்று வெளியே பார்த்து கொண்டிருந்தேன். வேறொரு மடத்தின் சூழல்களை காண்பது வித்தியாசமாக இருந்தது. லாமா மிங்கா தொண்டுப் என்னிடம் வந்து சொன்னது, நன்றாக உதவினாய் லோப்சாங். நாம் இருவரும் சேர்ந்து கூட்டாக பணியாற்றலாம். என்னோடு வா, இந்த சமூகத்தை சுற்றி காண்பிக்கிறேன். நம்மிலிருந்து வெகுவாக இது மாறுபட்டது. முதிய மடாதிபதியை ஒரு லாமாவின் கவனிப்பில் விட்டு அங்கிருந்து வெளியேறி கூடத்தை அடைந்தோம். சக்போரியைப் போல அந்த இடம் சுத்தமாக இருக்கவில்லை. கடுமையான கட்டுப்பாடுகளும் இருப்பதாக தெரியவில்லை. பிக்குகள் அவரவர் விருப்பம் போல நடமாடிக் கொண்டிருந்தனர். மடத்திலிருந்த ஆலயங்களும் எங்களது ஆலயங்களோடு ஒப்பிடும்போது சீராக கவனிக்கப்படாத நிலையில் இருந்தன. நறுமண வத்திகளின் வாசமும் தரமிக்கதாக இல்லை. முற்றத்தில் கும்பல் கும்பலாக சிறுவர்கள் விளையாடி கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். சக்பரியில் இருந்திருந்தால் கடுமையான வேலையில் அவர்கள் ஈடுபட வேண்டியிருக்கும். பெரும்பாலான பிரார்த்தனை சக்கரங்கள் சுழற்றப்படாமலேயே இருந்தன. அங்குமிங்குமாக சில முதிய பிக்குகள் அமர்ந்து சக்கரங்களை சுழற்றி கொண்டிருந்தனர். ஒழுங்கு, தூய்மை, கட்டுப்பாடு எதுவும் எங்களது மடத்தை போன்றில்லை. அனைத்தும் சராசரி தரத்திலேயே இருந்தன. என் வழிகாட்டி, லோப்சாங், இங்கே தங்கி இவர்களைப் போல சுலபமாக வாழ நீ விரும்புகிறாயா என்று கேட்டார். இல்லை, இங்கிருக்க மாட்டேன். இவர்கள் காட்டு மிராண்டிகள் என எனக்கு தோன்றுகிறது என்றேன் நான். அவர் சிரித்தார். 7000 பிக்குகள் இங்கிருக்கின்றனர். கூச்சலிடும் ஒரு சிலர் அமைதியாக இருக்கும் பெரும்பான்மையினருக்கு எப்போதுமே களங்கம் ஏற்படுத்துகிறார்கள். இருக்கலாம். இவர்கள் இந்த இடத்தை ரோஜா அரண் என அழைக்கின்றனர். நான் அவ்வாறாக கருத மாட்டேன் என பதிலுரைத்தேன். அவர் புன்னகைத்தபடியே என்னை பார்த்தார். இங்கு கடுமையான கட்டுப்பாட்டை கொண்டு வரும் பணியை நீ ஒற்றையாளாகவே ஏற்பாய் போல் தோன்றுகிறதே என்றார். திபெத்தில் உள்ள அனைத்து மடங்களையும் விட எங்கள் மடத்தில் கடுமையான ஒழுங்குமுறை கடைபிடிக்கப்பட்டது என்பது நிச்சயிக்கப்பட்ட உண்மை.
பிற மடங்களில் பெரும்பாலானவை கட்டுப்பாடுகள் குறைந்தவை. பணி ஏதும் செய்யாமல் சோம்பலாய் இருக்க வேண்டும் என எண்ணிய பிக்குகள் அவ்வாறாகவே இருந்தனர். யாரும் அது பற்றி கேட்பாரில்லை. சேரா அல்லது குறிப்பாக காட்டு ரோஜா அரண் என வழங்கப்படுவது பொட்டாலாவிலிருந்து 3 மைல்கள் தூரத்தில் இருந்தது. 3 அங்கங்கள் என வழங்கப்படுவதில் அதுவும் ஒன்று. மூன்றில் திரேபாங் மடம்தான் மிக பெரியது. அதில் 10,000 பிக்குகளுக்கு குறையாமல் இருந்தனர். அடுத்த முக்கியத்துவம் பெற்ற சேராவில் 7,500 பிக்குகள் இருந்தனர். காண்டன் மடம் குறைந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. அங்கு 6,000 பிக்குகள் இருந்தனர். ஒவ்வொன்றும் முழுமையடைந்த நகர் போல் இருக்கும். நகர் என்பதற்கு ஏற்றவாறு மூன்றிலும் தெருக்கள், கல்லூரிகள், ஆலயங்கள், அவற்றுடன் சேர்ந்த வழக்கமான கட்டடங்கள் யாவும் இருந்தன. அங்குள்ள தெருக்களை சுற்றிலும் காம் பகுதியை சார்ந்த ஆட்கள் காவலர்களாக நியமிக்கப்பட்டிருந்தனர். தற்போது சந்தேகத்திற்கிடமின்றி கம்யூனிஸ்ட் படை வீரர்கள் அங்கே ரோந்து செல்வார்கள். சக்பரி சிறியதொரு சமூகமாய் இருந்தது. எனினும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மருத்துவ ஆலயமாக இருந்த அதே நேரத்தில் மருத்துவ படிப்பிற்குரிய அங்கம் என்பதாகவும் விளங்கியது. அரசின் ஆட்சி மன்ற பேரவையிலும் அதற்கென பிரதிநிதிகள் இருந்தனர். சக்பரியில் ஜூடோ என்று அழைக்கக்கூடிய கலையும் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். அக்கலைக்கு நான் கண்டடைந்த நிகரான ஆங்கில பெயர் அதுவே. திபெத்திய மொழியில் அதற்குரிய விளக்கம் சுங்த்ருக்யாம் பாட்டு டிட்டோ லேலோ போ. இதை மொழிபெயர்க்க இயலாது. அதன் தொழில்முறை வார்த்தை அமாரி என்பதையும் சரியாக மொழிபெயர்க்க முடியாது. எங்களது கலையில் ஜூடோ முறை மிக எளிய துவக்க நிலை பாடமாகும். எல்லா மடங்களிலும் அது பயிற்றுவிக்கப்படுவதில்லை. ஆனால் சக்பரியில் இருந்த எங்களுக்கு சுய கட்டுப்பாட்டிற்காகவும் மருத்துவ காரணங்களுக்காக நோயாளியை பிரக்ஞை இழக்கச் செய்வதற்கும் நாட்டின் கரடுமுரடான பகுதிகளில் பாதுகாப்பாக பயணம் செய்யவும் அது பயிற்றுவிக்கப்பட்டது. மருத்துவ லாமாக்களாகிய நாங்கள் அதிக பயணங்கள் செய்ய வேண்டியிருந்தது. அக்கலையை கற்றுத்தந்த ஆசான் முதிய ஷூப் திபெத் நாட்டின் மிகச்சிறந்த விற்பன்னர். அவருக்கு தெரிந்ததையெல்லாம் எனக்கு கற்றுத்தந்திருந்தார். பொறுப்பேற்ற பணியை ஆத்ம திருப்தியோடு செய்ய வேண்டும் என்னும் நோக்கத்துடனேயே எனக்கு பயிற்றுவித்தார். அடிப்படை பிடிகளையும் தூக்கி வீசுதல்களையும் பெரும்பாலான இளைஞர்களும் ஆடவர்களும் அறிந்திருக்கலாம். ஆனால் நான் அவற்றை 4 வயதிலேயே கற்றிருந்தேன். இக்கலையை சுய பாதுகாப்பிற்காகவும் சுய கட்டுப்பாட்டிற்காகவும் பயன்படுத்த வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். பரிசு பணத்திற்காக சண்டையிடுபவர்களை போன்று இக்கலையை பயன்படுத்தக்கூடாது. பலம் வாய்ந்தவர் மென்மையாக இருக்கக்கூடும் என்பதே எங்களது அபிப்பிராயம். தன்னம்பிக்கையற்றவர்களும் பலவீனர்களுமே ஆணவமாக தம்பட்டம் அடிப்பார்கள்.
ஒருவர் பிரக்ஞையை இழக்கும்படியாக செய்ய நாங்கள் ஜூடோவை பயன்படுத்தினோம். உதாரணமாக முறிந்த எலும்புகளை சேர்க்க அல்லது பற்களை பிடுங்க அக்கலையை உபயோகப்படுத்தினோம். அதில் எந்த வலியும் இருக்காது. எனவே அபாயம் ஏதும் கிடையாது. பிரக்ஞை இழப்பை ஒருவர் உணர்வதற்கு முன்பாகவே அதை ஏற்படுத்தி விடலாம். எவ்விதமான கெடுதலும் நிகழாமல் சில வினாடிகளிலேயே அல்லது சில மணி நேரங்களிலோ முழுமையான பிரக்ஞையை அவர் திரும்ப பெற செய்யலாம். ஒருவர் ஏதேனும் பேசிக் கொண்டிருக்கும் போதே பிரக்ஞையை இழக்க நேரிட்டால் விழிப்புணர்வு வந்ததும் விட்ட இடத்திலிருந்து அவர் பேச்சை தொடங்குவார் என்பதும் ஒரு வினோதம்தான். இந்த மேலான வழிமுறையை ஒரு சிலர் ஆபத்தான காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடும். எனவே இதையும் உடனடி மனோவசியத்தையும் மிக சிலருக்கு கற்பித்தனர். ஒருவரது குணநலனை கடுமையான பரிசோதனைகளுக்கு உள்ளாக்கி அதில் அவர் தேர்ச்சி அடைந்தால் மட்டுமே அவருக்கு இத்தகைய விஷயங்கள் கற்பிக்கப்படும். அதற்கு மேலாக தவறாக பயன்படுத்த முடியாத வகையில் சில தடைகளையும் ஆழ்மனதில் பதிய வைத்திருந்தனர். திபெத்தில் மடம் என்பது ஆன்மீக நாட்டம் கொண்ட சிலர் வெறுமனே தங்குவதற்கான இடம் மட்டுமே அல்ல, அது வழக்கமான எல்லாவித வசதிகளும் நிறைந்த தன்னிறைவு பெற்ற நகரம். மதம் சம்பந்தப்பட்ட சம்பவங்களையும் பாரம்பரிய கலாச்சாரம் குறித்த நாடகங்களையும் காண்பதற்குரிய அரங்குகள் அங்கிருந்தன. எங்களை மகிழ்விக்க இசை கலைஞர்கள் எந்நேரமும் தயாராக இருந்தனர். வேறு எந்த சமூகத்தினரும் அத்தகைய திறன் கொண்டிருக்க இயலாது என்பதை நிரூபிக்கும் வகையில் அவர்கள் அற்புதமாக இசைந்தனர். பணம் வைத்திருந்த சில பிக்குகள் உணவு, உடை, புத்தகங்கள், ஆடம்பர பொருட்கள் ஆகியவற்றை கடைகளில் வாங்கிக் கொள்ள இயலும். சேமிப்பை நாடியவர்கள் மடத்திலுள்ள வங்கிகளுக்கு ஈடானதொரு வசதியை பயன்படுத்தி கொண்டனர். உலகின் எந்த ஒரு பகுதியிலும் உள்ள எல்லா சமூகத்திலும் விதியை மீறுபவர்கள் சிலர் இருக்கவே செய்வார்கள். எங்களில் அவ்வாறானவர்கள் காவல்துறை பிக்குகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அங்கு அவர்கள் மீதான வழக்கு நியாயமாக விசாரிக்கப்படும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மடத்திலுள்ள சிறையில் அடைக்கப்பட்டு தண்டனையை பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கும். அவரவர் அறிவு திறனுக்கு ஏற்ப பயிற்றுவிக்க பலவிதமான பள்ளிகள் இருந்தன. புத்திசாலி மாணவர்கள் முன்னேறுவதற்கு உதவிகள் செய்யப்பட்டன. சக்பரியை தவிர பிற மடங்களிலிருந்த மந்தமான மாணவர்கள் சோம்பலாக தூங்கி வாழ்வை ஒரு கனவாக கழிக்கவும் அனுமதிக்கப்பட்டனர். ஒருவர் மற்றவரது வாழ்வில் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்பதே எங்களது கருத்து. எனவே அடுத்த பிறவியில் அவர் ஈடு செய்து கொள்ளட்டும் என்று விட்டுவிடுவோம். சக்புரியின் நடைமுறைகள் வேறானவை. ஒருவர் படிப்பில் முன்னேற்றம் அடையவில்லை எனில் அவர் வெளியேற நிர்பந்திக்கப்படுவார். ஒழுங்குமுறை கடுமையாக இல்லாத வேறொரு புகலிடத்தை நாடி அங்கு அவர் அடைக்கலமாகலாம். நோய்வாய்ப்பட்ட பிக்குகள் நன்கு கவனிக்கப்பட்டனர். மடங்களில் மருத்துவமனையும் உள்ளது. மருத்துவ பயிற்சியும் அடிப்படை அறுவை சிகிச்சையும் தெரிந்த பிக்குகள் நோயாளிகளுக்கு வைத்தியம் செய்தனர். தீவிர நோய்க்கு ஆளானவர்கள் லாமா மிங்யா தொண்டு போன்ற வல்லுநர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டனர். திபெத்தை விட்டு வெளியேறிய பின் மேலை நாட்டவர்களின் ஒரு கருத்தை அடிக்கடி கேட்டு சிரித்திருக்கிறேன். ஆடவரின் இதயம் இடது பக்கத்திலும் பெண்டிரின் இதயம் வலது பக்கத்திலும் உள்ளது என திபெத்தியர்கள் கருதுவதாக அவர்கள் கதை அளந்தனர். வெட்டுண்ட பல உடல்களை நாங்கள் பார்த்திருப்பதால் எங்களுக்கு உண்மை தெரியும். பார்வையாளர்கள் அவ்வப்போது மடத்திற்கு வருவார்கள். அவர்கள் வேறு மடங்களை சார்ந்த பிக்குகளாக இருக்கலாம் அல்லது வணிகர்களாக இருக்கலாம். மடத்தின் விடுதியில் அவர்கள் தங்கலாம். அதற்குரிய பணத்தையும் அவர்கள் செலுத்துவார்கள். அனைத்து பிக்குகளும் பிரம்மச்சாரிகள் அல்ல. தனித்த பேரின்பம் தியானம் செய்வதற்கேற்ற சீரான மனநிலையை வழங்காது என்பது சிலரது எண்ணம். அத்தகையோர் செந்நிற தொப்பி அணியும் பிக்குகள் என வழங்கப்படும் பிரத்யேக சமூகத்தில் சேரலாம். அச்சமூகத்தினர் திருமணம் செய்து கொள்ள அனுமதி உண்டு. என்றாலும் அவர்கள் சிறுபான்மையினர். பிரம்மச்சரிய சமூகத்தினர் மஞ்சள் தொப்பி அணிவார்கள். அவர்களே மத ரீதியான வாழ்வில் ஆட்சி அதிகாரம் பெற்றிருந்தனர். மணமானவர்களின் மடங்களில் ஆண் பெண் பிக்குகள் சேர்ந்தே பணியாற்றினர். அவர்களது சமூகம் நல்ல ஒழுங்கு நெறியோடு அமைந்திருந்தது. பிக்குகளாக ஆண்கள் மட்டுமே உள்ள சமூகத்தை காட்டிலும் அங்குள்ள சூழலின் கடுமை குறைவாகவே இருந்தது. குறிப்பிட்ட சில மடங்களில் சொந்த அச்சுக்கூடங்களும் இருந்தன. எனவே புத்தகங்களை அவர்களே அச்சிட்டுக் கொள்ள இயலும். காகிதங்களையும் அவர்களே தயாரித்தனர். காகித தயாரிப்பு ஆரோக்கியமான தொழில் அல்ல. ஏனெனில் காகித தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வகை மரப்பட்டை அதிக நச்சுத்தன்மை கொண்டிருந்தது. திபெத்திய காகிதங்களை பூச்சிகள் நெருங்காமல் அந்த நச்சுப்பொருள் காத்தது. ஆனால் அது பிக்குகளுக்கு கெடுதலான பின்விளைவுகளை ஏற்படுத்தியது. அத்தொழிலில் பணியாற்றியவர்கள் கடுமையான தலைவலிக்கு உள்ளாயினர். திபெத்தில் உலோக அச்செழுத்துக்களை பயன்படுத்துவதில்லை. அச்சிடுவதற்கு ஏற்ற மரத்தை தேர்ந்தெடுத்து அதில் எழுத்துக்கள் வரையப்பட்டன. பின் வரையப்பட்ட இடங்களை தவிர பிற இடங்கள் வெட்டி அகற்றப்பட்டன. எனவே மரப்பலகைகளில் அச்சிட வேண்டிய பகுதிகள் மட்டும் உயர்ந்தும் பிற பகுதிகள் தாழ்வாகவும் இருக்கும். மரப்பலகைகளில் சில 3 அடி அகலமும் 18 அங்குல உயரமும் இருக்கும். வரையப்பட்ட விவரங்கள் நுட்பமானவை. ஏதேனும் சிறு தவறு நேர்ந்தாலும் அந்த குறிப்பிட்ட பலகை அச்சிடுவதற்கு பயன்படாது. அச்சிடும்போது வரைந்து செதுக்கப்பட்ட மரப்பலகை சமதளத்தில் கிடத்தப்பட்டிருக்கும். ஒரு பிக்கு மையிடப்பட்ட உருளையை அப்பலகையின் முழு பரப்பிலும் தேய்த்து ஓட்டுவார். அதே சமயம் மை சமமாக பரவியுள்ளதையும் உறுதி செய்து கொள்வார். மற்றொரு பிக்கு ஒரு காகிதத்தாளை துரிதமாக மையிடப்பட்ட பலகையின் மீது பரப்பி வைப்பார். மூன்றாவது பிக்கு வேறொரு கனமான உருளையினால் காகிதத்தால் அழுந்தும்படியாக தேய்ப்பார். நான்காம் பிக்கு அச்சிடப்பட்ட பக்கத்தை எடுத்து பணி பயில்பவரிடம் தருவார். அவர் அதை பக்கவாட்டில் வைப்பார். ஒரு சில தாள்களில் மை அதிகமாக பரவிவிடக்கூடும். அத்தகைய தாள்கள் பணி பயில்பவர்களின் பயிற்சிக்காக ஒதுக்கி வைக்கப்படும். திபெத்திய பக்கங்கள் இந்த புத்தகத்தை போன்றதல்ல. இதிலுள்ள பக்கங்கள் நீளம் அதிகமாகவும் அகலம் குறைவாகவும் உள்ளன. நாங்கள் பயன்படுத்தியது அகன்று விரிந்த நீளம் குறைவாயிருந்த பக்கங்கள். அவை எப்போதும் சேர்த்து தைக்கப்படாது. பல்வேறு தனித்தனி பக்கங்கள் மர மூடிகளுக்கிடையே வைக்கப்பட்டிருக்கும். செதுக்கப்பட்ட மர பலகைகள் சக்பரியிலும் இருந்தன. அவை சுமார் 6 அடி உயரமும் 4 அடி அகலமும் இருந்தன. அதில் மனித உருவமும் அதன் அங்கங்களும் செதுக்கப்பட்டிருந்தன. அவற்றிலிருந்து நாங்கள் சுவரில் பதிக்கக்கூடிய விளக்க வரைபடங்கள் தயாரித்து அந்தந்த அங்கங்களுக்குரிய வண்ணமிட வேண்டும். எங்களிடம் ஜாதக வரைபடங்களும் இருந்தன. அவை ஏறத்தாழ 2 அடி சதுரம் இருந்தன. அவற்றில் ஒருவரது ஜாதகத்தை நாங்கள் குறிப்போம். ஒருவர் கருவுற்று பிறந்த கணத்திலிருந்த கிரக நிலைகளை ஜாதகம். கவனமாக தயாரிக்கப்பட்ட விண்வெளி கணித குறிப்புகள் அவ்வப்போது வெளியிடப்படும். அதிலிருக்கும் தகவல்களை கண்டறிந்து வரைபடத்தின் வெற்றிடங்களில் பதிப்போம். ரோஜா அரண் மடத்தை பார்வையிட்டு முடித்த பின் எங்கள் மடத்தோடு ஒப்பிடும்போது அது நன்மதிப்பை பெறவில்லை. முதிய மடாதிபதியின் அறைக்கு திரும்ப சென்றோம். நாங்கள் இல்லாத 2 மணி நேர அவகாசத்தில் அவரது உடல் நலம் பெருமளவு தேறியிருந்தது. சுற்றி இருந்தவர்களை அதிக ஆர்வத்துடன் கவனித்தார். குறிப்பாக லாமா மிங்க தொண்டுப் அவர்களிடம் அதிக கவனம் செலுத்தினார். அவரிடத்தில் அவர் அதிக நெருக்கம் கொண்டிருந்தார். என் வழிகாட்டி அவரிடம் சொன்னது, நாங்கள் இப்போது புறப்படுகிறோம். சில மூலிகை பொடிகளை தருகிறேன். உங்களை கவனித்துக் கொள்ளும் லாமாவிடம் அம்மூலிகைகளை என்ன செய்ய வேண்டும் என்பதை போகும்போது தெளிவாக விளக்குகிறோம். அவரது பெட்டியிலிருந்த 3 சிறிய தோள் பைகளை எடுத்து வழங்கினார். முதியவருக்கு அந்த 3 சிறிய பைகள் என்பது மரணத்திற்கு பதிலாக உயிர் பிழைப்பதற்குரிய அருமருந்து. முற்றத்தில் ஒரு பிக்கு களிப்புடன் குதித்து கொண்டிருந்த இரு மட்ட குதிரைகளை பிடித்தபடி நின்றிருந்தார். அவற்றிற்கு நல்ல உணவும் ஓய்வும் தந்திருந்ததால் தற்போது பாய்ந்து ஓட தயாராக இருந்தன. நான் தயாராக இல்லை. நல்ல வேளையாக லாமா மிங்க தொண்டுப் அவர்களும் நிதானமாக செல்வதற்கு விருப்பம் கொண்டிருந்தார். ரோஜா அரண் லிங்கோர் சாலையிலிருந்து சுமார் 3700 கஜங்கள் தூரத்தில் இருந்தது. பழைய வீட்டின் வழியாக செல்வதற்கு எனக்கு விருப்பமில்லை. எனது வழிகாட்டி எனது எண்ணங்களை புரிந்து கொண்டார். அவர் கூறியது, நாம் சாலையை கடந்து கடை வீதி வழியாக செல்வோம். இதுவரையில் நாம் கண்டிராத நாளைய தினம் புதிது. நமக்கு ஒன்றும் அவசரமில்லை. சீன வணிகர்களின் கடைகளை பார்த்தும் உரக்க அவர்கள் பேசுவதை கேட்டும் நான் வியந்தேன். உச்சஸ்தாயி குரலில் பொருட்களின் விலையை குறித்து வாக்குவாதங்கள் செய்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்களது தெருவிற்கு எதிரே நினைவு மண்டபம் ஒன்றிருந்தது. என்றும் அழியாத ஆன்மாவின் நினைவு சின்னமாக அது திகழ்ந்தது. அதன் பின்னே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆலயம் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அருகிலிருந்த ஷிடே கொம்பாவை சார்ந்த பிக்குகள் கூட்டமாக ஆலயத்திற்குள் சென்று கொண்டிருந்தனர். மேலும் சில நிமிடங்கள் சவாரிக்கு பின் ஒழுங்கற்ற நிலையில் கட்டப்பட்டிருந்த வீடுகள் நிறைந்திருந்த ஒரு தெருவிற்குள் நுழைந்தோம். ஜோகேங்கின் நிழலில் பாதுகாப்பை நாடி கூட்டமாக குடியிருக்கின்றனர் போலும். சென்ற முறை நான் இங்கு வந்தபோது சுதந்திரமாக இருந்தேன். பிக்குவாக மாறுவதற்கு பயிற்சி பெறுபவனாக அல்ல, எல்லாமே கனவு போலாகி துயிலழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். அத்தெருவை நிதானமாக கடந்து வலப்பக்கத்திலுள்ள சாலைக்கு திரும்பினோம். அச்சாலை பச்சை பாலத்திற்கு இட்டு செல்லும். லாமா மிங்யா தொண்டுப் என்னை நோக்கி சொன்னது, ஆக நீ இன்னும் பிக்குவாக மாற விரும்பவில்லையா? இது ஒரு நல்ல வாழ்வு தெரியுமா? வருடந்தோறும் மலைகளுக்கு சென்று மூலிகை சேகரிக்கும் குழுவினர் இவ்வார இறுதியில் போகின்றனர். இம்முறை நீ அவர்களுடன் போக வேண்டாம். அதற்கு பதிலாக என்னுடன் தங்கி படிக்கலாம். எனவே உனக்கு 12 வயதாகும் போது டிராப்பா பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். உயர்நில பகுதிகளுக்கு நான் பிரத்யேக பயணம் போகும்போது உன்னையும் அழைத்து செல்ல திட்டமிட்டிருக்கிறேன். அங்கு சில அபூர்வ மூலிகைகளை சேகரிப்போம். அச்சமயம் ஷோ கிராமம் முடியும் இடத்தை அடைந்து பார்கோ காலிங் என வழங்கப்படுகிற வேறொரு இடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தோம். அந்த இடம் லாசா பள்ளத்தாக்கின் மேற்கு வாயில். அப்போது சுவரோரம் சாய்ந்து ஒண்டிக் கொண்டிருந்த ஒரு பிச்சைக்காரன், ஓ மரியாதைக்குரிய புனித மருத்துவ லாமாவே, என் நோய்களை குணப்படுத்த வேண்டாம், பிழைப்பே போய்விடும் என்றான். அக்கணம் வாயில் போல் அமைந்திருந்த நினைவு மண்டபம் வழியாக சென்று கொண்டிருந்தோம். வழிகாட்டியின் முகத்தில் துயரம் பரவியது. லாப்சிங், இத்தனை பிச்சைக்காரர்கள் இங்கிருப்பது தேவையற்றது. இவர்கள்தான் அயல் நாடுகளில் நம் பெயரை கெடுக்கிறார்கள். நிகரற்ற மதிப்பிற்குரியவருடன் நான் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் சென்றபோது அங்குள்ள மக்கள் லாசாவின் பிச்சைக்காரர்களை குறித்து விமர்சித்தனர். அவர்களில் சிலர் பணக்காரர்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆயினும் நல்லது நல்லது, ஒருவேளை தீர்க்கதரிசிகள் முன்கூட்டியே உரைத்தது போல இரும்பு புலி வருடத்தில் நிகழ்ந்தால் 1950 கம்யூனிஸ்டுகள் ஆக்கிரமிப்பு, இந்த பிச்சைக்காரர்கள் கூட்டம் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் நீயும் நானும் இங்கிருந்து அதை காணப்போவதில்லை. லாப்சாங், உனக்கு அயல் நாடுகள், எனக்கு திரும்பவும் சொர்க்கலோக வாசம். எனது அன்பிற்குரிய லாமா, இந்த வாழ்வையும் என்னையும் விட்டு செல்ல போவதை நினைத்ததும் அளவிலா துக்கத்தில் ஆழ்ந்தேன். இந்த பூமியில் நமது வாழ்வு ஒரு மாயை என்பதை நான் அப்போது உணரவில்லை. இந்த இடம் ஒரு பள்ளிக்கூடம், நம்மை பரிசீலிக்கும் இடம். வாழ்வின் இன்னல்களில் சிக்கிய மனிதர்களின் நடவடிக்கைகள் எவ்வாறாக இருக்கக்கூடும் என்பதெல்லாம் எனது அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். ஆனால் தற்போது அவ்வாறல்ல. இடப்பக்கம் திரும்பி லிங்கோ சாலையை அடைந்தோம். குண்டுலிங் பகுதியை கடந்து மீண்டும் இடதுபுறம் திரும்பினோம். அது எங்களது இரும்பு மலைக்கு செல்லும் சாலை. எங்களது மலையின் ஒரு பக்கத்தில் செதுக்கப்பட்ட வண்ண சித்திரங்கள் நிறைந்திருக்கும். அவற்றை காண்பதில் நான் ஒருபோதும் சோர்வடைந்ததில்லை.
தெய்வங்களின் ஓவியங்களும் செதுக்கப்பட்ட உருவங்களும் பாறைகளை முழுவதுமாக மூடியிருந்தன. ஆனால் நாள் முடியக்கூடிய நிலையில் இருந்ததால் எங்களுக்கு அவற்றையெல்லாம் ரசிப்பதற்கு நேரமில்லை. மலையேறிக் கொண்டிருக்கும் போது மூலிகைகளை சேகரிப்பவர்களை பற்றிய எண்ணம் தோன்றியது. ஒவ்வொரு வருடமும் சக்பரியிலிருந்து ஒரு குழுவினர் மலைகளுக்கு சென்று மூலிகைகளை சேகரிப்பார்கள். அவற்றை காய வைத்து காற்று புகாத பைகளில் போட்டு வைப்பார்கள். இயற்கை நிவாரணிகளில் பெருமளவில் நிறைந்துள்ள இடங்களாயிருந்தன அம்மலைகள். வெகு சிலரே உயர்நில பகுதிகளுக்கு சென்றுள்ளனர். நாம் கலந்து பேசவே முடியாத வகையில் மிக வினோதமான விஷயங்கள் அங்குள்ளன. இந்த ஆண்டு மலைகளுக்கு பயணம் செய்வதை கைவிட வேண்டும் என தீர்மானித்தேன். சிரமப்பட்டு படிக்க வேண்டும். அதன் பிறகு லாமா மிங்யா தொண்டு உயர்நில பகுதிகளுக்கு பயணம் செய்யும் போது அவருக்கு துணையாக செல்லக்கூடிய தகுதி எனக்கு இருக்கும். முதல் முயற்சியிலேயே பரீட்சையில் தேறிவிடுவேன் என ஜோதிடர்கள் கூறியிருந்தனர். ஆயினும் மிகுந்த சிரமம் எடுத்து படிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. போதுமான அளவு சிரமப்பட்டு படித்தால் முதல் முயற்சியிலேயே நான் வெற்றி பெறுவேன் என்பதுதான் ஜோதிடர்கள் உரைத்த கூற்றின் அர்த்தம். எனது அறிவு நிலை 18 வயது நிரம்பியவர்களுக்கு நிகராயிருந்தது. எப்போதும் என்னை விட வயதில் மூத்தவர்களோடு பழகி வந்ததே அதற்கு காரணம். இருப்பினும் எனது தேவைகளை நானே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஓம். தொடரும்.